ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சண்டே என்ன மீன் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாமா? சண்டேனாலே கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் மார்க்கெட்டில் மீன் விலை இருக்கும். இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம சண்டே வாங்காமல் கொஞ்சம் ப்ரீ பிளான் பண்ணி சாட்டர்டே வாங்கி வச்சு கூட யூஸ் பண்ணலாம். நம்ம வலை மீனுங்கிறப்ப வச்சு யூஸ் பண்ணுறதுனால ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. இன்றைக்கி என்னெல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா தேங்காய் பாறை அப்படின்ட்டு கொடுத்தாரு. ஆனால் மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து வலை மீன் தானே வாங்குகிறோம். ஸோ டைரெக்டாக பீச்சில் போய் வாங்குறனால நம்மளுக்கு நல்லாவே இருக்கும் மீன். அது எந்த பிரச்சனையும் இருக்காது. சண்டேங்கிறனால ரேட் அதிகமாக இருக்கும். இந்த மீனே பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா கொடுத்துருந்தாங்க. மற்ற நாளில் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக கம்மியாகும். இரநூறுவா, நூற்றம்பது ரூபா அந்த மாரி நம்மளுக்கு கிடைக்கும். சண்டேங்கிறனால த்ரீ ஹண்ட்ரட் ஆகுனுச்சு. இது பீச்சில் சீப்பு தான். அதுவே நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வாங்குனீங்கன்னா கிலோ கணக்கில் கொடுப்பாங்க. அது பார்த்திங்கன்னா நான் ஒரு அஞ்சு மீனே ஒரு கிலோ நிற்கும். முந்நூற்றம்பது ரூபா, முந்நூறுரூவா அதுமாரி ரேட்டு போடுவாங்க. ஸோ இதுதான் தேங்காய் பாறை. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கோன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து பொதுவாக வந்து சின்ன மீன் தான் ரொம்ப பிடிக்கும். குழம்புக்கும் சரி வறுக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். இது வந்து முள் பொடின்னு சொல்லுவாங்க. இது வந்து குழம்புல போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வறுத்தாலும் நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்க, ஏன்னா அதில் உள்ள முள் எடுக்கிறதுக்கு. ஆனால் பெரியவங்களுக்கெல்லாம் ரொம்ப விருப்பமான மீனுன்னு சொல்லலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதெல்லாம் போட்டு கலப்பு மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க. அதாவது ரெண்டு மூணு பொடி மீனை போட்டு குழம்பு வைக்கிறப்போ அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து வஞ்சிர மீனோ விரால் மீனில் உள்ள டேஸ்ட்டை தாண்டி இந்தமாரி பொடி மீனில் வச்சு குழம்பு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அது கொஞ்சம் வாங்கியாச்சு. அது ஒரு நூறுரூபாய்க்கு வாங்கினோம். அதுக்கப்புறம் ஒரு இறால், இது வந்து முந்நூறுரூபா. நார்மல் டேஸில் போனீங்கன்னா இரநூறுபாய்க்கு இந்த இறால் வாங்கலாம். சண்டேங்கிறனால த்ரீ ஹண்ட்ரடு. அது ஒரு கூடை மாரி ஒன்று வச்சுருப்பாங்க, குட்டி கூடை மாரி. அதால் அப்படியே போடுவாங்க. மெஷர்மெண்ட்லாம் கிடையாது, அப்படியே போடுவாங்க. அது ஒரு கூடை இரு இரநூறுபா நார்மல் டேஸில், இந்த மாதிரி டைமில் த்ரீ ஹண்ட்ரட்.